ஆன்மீக சான்றோர்கள் அனைவருக்கும் பணிவன்பான வணக்கம். பாரம்பரியம் மற்றும் ஆன்மீக காணொளிகளை காண tamilgnanaboomi சேனல்களை பார்த்தும் பகிர்ந்தும் பயன்பெறுவோமாக.
அன்பிற்குரிய பக்தர்களே, காகபுசுண்டி முனிவர் ஸ்ரீ பாலராமனின் குழந்தை வயிற்றில் கண்ட பல பிரம்மாண்டங்களைத்தான் இன்றைக்கு அயோத்தியாபுரியில் எழுந்தருளியுள்ள குழந்தை வடிவிலான ராமனினுடைய திருமேனியில் நாம் காண இருக்கின்றோம். நீங்கள் அந்த ராமனுடைய திருமேனியை உற்று பாருங்கள். திருவடிக்கு கீழ் காகபுசுண்ட முனிவர் குறிப்பிட்ட சூரியர், சந்திரர் உள்ளிட்ட நவக்கிரகங்கள். அடுத்ததாக நின்ற கோலத்தில் பெரிய திருவடி கருடனும் சிறிய திருவடி அனுமனும் காட்சியளிக்கின்றார்கள். அடுத்து காகபுசுண்டி முனிவர் குறிப்பிட்ட ஒவ்வொரு உலகத்திலும் தனித்தனி விஷ்ணுகள் என்று அவர் குறிப்பிட்டார். அதைப் போல குழந்தை பாலராமனினுடைய திருமேனியின் இருபுறத்திலும் பத்து அவதார காட்சிகள். அடுத்ததாக திருவடிக்கு கீழ் காகபுசுண்ட முனிவர் குறிப்பிட்ட ஒவ்வொரு உலகத்திலும் தனித்தனி பிரமாக்கள் ருத்திரர்கள் என்று குறிப்பிட்டார். அதை போல அதற்கு பிறகு திருமேனிக்கு இருபுறமும் சங்கு சக்கரம் நமக்கு காட்சியளிக்கிறது. திருவாச்சிக்கு மேல் வாசுதேவன் காட்சியளிக்கிறார். இப்பொழுது காகபுசுண்டி முனிவர் குறிப்பிட்ட பாலராமனின் குழந்தை வயிற்றில் கண்ட காட்சி இப்பொழுது அயோத்தியாபுரியில் எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்க குழந்தை வடிவிலான தெய்வ திருமேனியின் வடிவத்தை நீங்கள் உற்று பாருங்கள். அனைத்துக்கும் ஒன்றொன்று தொடர்புடையதாக இருக்கும். அந்த செய்தியின் உண்மை இப்பொழுது நன்மையாக வந்து பால ராமனின் குழந்தை வடிவம் இங்கே நமக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றது என்ற செய்தி காகபுசுண்டி முனிவரின் கூற்றின் வாயிலாக உண்மையாக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம்.
Visit, watch, like, subscribe and share our tamilgnanaboomi channels. Thank you.
அனைவருக்கு வணக்கம். பாரத திருநாட்டில் அயோத்தியாபுரியில் எழுப்பப்பட்டுள்ள ராமர் ஆலயத்தில் குழந்தை வடிவிலான ராமனுடைய திரு தெய்வத் திருமேனி எழுந்தருளி அருள்பாலிப்பதாக சொல்லப்படுகின்றது. குழந்தை வடிவிலான ராமருடைய தெய்வ திருமேனி அமைந்திருப்பது அற்புதமும் அதிசயமும் வியக்கத்தக்க ஒன்றாகும் என்பதை பின்வரும் செய்திகள் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். பொதுவாக பகவானது திவ்ய சொரூபத்தில் அடங்கியதாக உள்ள அகில பிரபஞ்சத்தையும் நாம் பார்க்க வேண்டும். இது பகவானது சகுன சொரூபத்தில் அநேக உலகங்களையும் பார்த்ததாக கருதப்படுகிறது. இதற்கு உதாரணமாக அர்ஜுனன் பகவானது திவ்ய திருமேனியிலும் அன்னை யசோதை குழந்தை வடிவிலான கிருஷ்ணனின் வாயிலும் அநேக உலகங்களை கண்டார்கள். அதுபோல காகபுஷுண்டி முனிவரும், இவர் பரமராம பக்தர், அவரும் ராமனுடைய குழந்தை வயிற்றில் அநேக உலகங்களை கண்டார். காகபுஷுண்டி முனிவர் ஸ்ரீ பாலராமனினுடைய லீலையை அனுபவித்து அனுபவித்து ஆனந்தமடைந்து அகத்தில் மகிழ்ந்து சுகம் கண்டு பரிபூரணம் பெற்றார். ஒரு நாள் குழந்தை ராமன் தவழ்ந்து தவழ்ந்து பிஞ்சு விரல்களைக் கொண்ட தனது குஞ்சு கைகளால் நாம் கொஞ்சி மகிழும் ராமன் அஞ்சாது காக உருவிலிருந்த காகபுஷுண்டி முனிவரை பிடிக்க முற்பட்டார். அப்படி பிடிக்க முற்பட்ட பொழுது காகபுஷுண்டி முனிவர் பறந்து பறந்து போய்க் கொண்டிருந்தார். அவர் பறந்து பறந்து போய்க் கொண்டிருந்தாலும் கூட ராமபிரானது குழந்தைக்கை அவரை தொடர்ந்து துரத்தியது. துரத்த துரத்த அவர் பறந்து பறந்து பிரம்மலோகத்திற்கு போய்விட்டார். ஆனால் அங்கும் ராமனது குஞ்சிக்கை தொடர்ந்து துரட்டியது. காகபுஷுண்டி முனிவருக்கும் குழந்தை ராமருக்கும் இரண்டு அங்குல இடைவெளிதான். காகபுஷுண்டி முனிவர் அப்படியே பயந்து போய்விட்டார். சிறிது நேரம் அப்படியே கண்களை மூடுகிறார். மூடிய பிறகு திறந்து பார்க்கிறார். தான் அயோத்தியாபுரியில் இருப்பதை உணர்ந்தார். எதிரிலே பாலராமன் கைகட்டியபடி சிரித்தார். அப்படி அவர் சிரித்த பொழுது ராமனினுடைய திருவாயில் காகபுஷுண்டி நுழைந்தார். நுழைந்த காகபுஷுண்டி அவர் சொல்வதை கேளுங்கள். யாரிடம் சொல்கிறார் தெரியுமா? கருட பகவானிடம் சொல்கிறார். என்ன சொல்கிறார்?
ஸ்ரீ பாலராமனின் வயிற்றில் பலவிதமான பிரம்மாண்டமான தொகுப்புகளை பார்த்தேன் கருட பகவானே. மிகவும் விசித்திரமான பல உலகங்கள், ஒன்றுக்கொன்று விசித்திரமான அமைப்புகள், கோடி பிரம தேவர்கள், மகேஸ்வரர்கள், எண்ணற்ற நட்சத்திரங்கள், சூரியர்கள், சந்திரர்கள், எண்ணற்ற லோக பாலகர்கள், யமன்கள், கால தேவதைகள், எண்ணற்ற மலைகள், விசாலமான பூமிகள், கடல்கள், நதிகள், குளங்கள், எல்லையற்ற காடுகள், படைப்பு திறனுடைய அளவற்ற போதுமான விரிவுகள், இப்படி என்று சொல்லி மேலும் அதிலே தேவர்கள், மனிதர்கள், நாகர்கள், கிண்ணர்கள், கந்தர்வர்கள், நான்கு விதமான உயிரினங்கள் என்று பல படைப்புகளை நான் பார்த்தேன். அப்படி பார்த்து பார்த்து பல பிரம்மாண்டங்களில் நான் சுற்றி வந்தேன். அதை நான் எப்படி வர்ணிப்பேன்? இப்படி நான் ஒவ்வொரு பிரம்மாண்டத்திலும் சுற்றி சுற்றி வந்து பல ஆண்டுகள் கழிந்தன. இவ்விதமாக பல பிரம்மாண்டங்களில் பார்த்து பார்த்து வியந்து சுற்றினேன். ஆனால் எல்லா உலகத்திலும் ஒவ்வொரு உலகத்திலும் தனித்தனி பிரமாக்கள், தனித்தனி விஷ்ணுக்கள், ருத்துரர்கள், மனுக்கள், லோகபாலகர்கள், தேவர்கள், மனிதர்கள், பூதங்கள், வேதாளங்கள், ராட்சசர்கள், பசுக்கள், பட்சிகள், பாம்புகள், பல வகை ஜாதியினைச் சேர்ந்த தேவர்கள், தைத்தியர்கள் என்று ஆங்காங்கே வெவ்வேறாக அவர்கள் பரவியிருந்தார்கள். எண்ணற்ற பூமிகள், கடல்கள், பூமிகள், நதிகள், மலை ஆகிய படைப்புகளும் அங்கே தனித்தனியாக இருந்தன. நான் ஒவ்வொரு பிரம்மாண்டங்களிலும் நான் தனித்தனியாக என்னுடைய உருவத்தை பார்த்தேன். பல நிகரற்ற வஸ்துகளையும் நான் பார்த்தேன். அங்கே விதவிதமான தனித்தனியாக அயோத்தியாபுரி, சரயு நதி, ஆண் பெண் தனியாக இருந்தனர். அது மட்டுமல்ல, அங்கே தனித்தனியாக தசரதர், கௌசல்யை, பரதர் போன்ற சகோதரர்கள் கூட தனித்தனியாக இருந்தன. ஆனால் எல்லா பிரம்மாண்டங்களிலும் ராமனுடைய அவதாரம் எண்ணற்ற லீலைகளை நான் பார்த்துக் கொண்டே வந்தேன். மேலும் காகபுசுண்டி தொடர்ந்தார். விஷ்ணுவின் வாகனத்தைக் கொண்ட கருடாழ்வாரை மேலும் கேளுங்கள். நான் எல்லாவற்றையும் வேறு விதமாகவும் விசித்திரமானதாகவும் பார்த்தேன். எண்ணற்ற பிரம்மாண்டங்களில் சுற்றினேன். ஆனால் அதே பிரபு ராமச்சந்திரனைத்தான் நான் பார்க்க முடிந்தது. எல்லா இடங்களிலும் பாலராமனின் அதே குழந்தைத்தனம், அதே அறிவு, அதே ஆற்றல், அதே அழகு, அதே தயைகூர்ந்த ரகுவீரன்.
இப்படி நான் ராமனுடைய பிரம்மாண்டங்களில் பல உலகங்களை மோகமயமான காற்றின் தூண்டுதலால் சுற்றித் திரிந்தேன். ஆனால் அப்படி சுற்றித் திரிந்த பொழுது ஒரு நூறு கல்பகாலம் கழிந்து விட்டதாக எனக்கு தோன்றியது. அப்படி சுற்றித் திரிந்து நான் என்னுடைய ஆசிரமத்திற்கு வந்தேன். சிறிது நாட்கள் கழித்தேன். பின்பு ஒரு செய்தி வந்தது. என்னுடைய பிரபு ராமச்சந்திரமூர்த்தியில் அவ ராமச்சந்திரமூர்த்தி அயோத்தியில் அவதாரம் எடுத்துள்ளார் என்ற செய்தி கேள்விப்பட்டவுடன் பக்தி பெருக்குடன் மகிழ்ச்சியில் ஓடி நான் முன்னரே விளக்கியபடி அவருடைய பிறந்த நாள் கொண்டாட்டங்களை எல்லாம் கண்டேன். பாலாராமனுடைய ஸ்ரீ பாலராமனுடைய திருவயிற்றில் அநேக உலகங்களை கண்டேன். அந்த உலகங்களை கண்ட மாத்திரத்தில் நான் பிரமித்து போயிருக்கிறேன். அவற்றை காண முடியுமே தவிர சொற்களால் நிச்சயமாக வர்ணிக்க முடியாது. அந்த மோகமயமான மாயமான குழப்பத்தில் நான் இருந்தேன். மீண்டும் மாயையின் எஜமானனாகிய அருளாளனாகிய ராமனை நான் மீண்டும் பார்த்தேன். மீண்டும் மீண்டும் சிந்தித்து பார்த்தேன். என்னுடைய புத்தி மோகமயமான குழப்பத்தில் நீட்டிக்கப்பட்டிருந்தது, நிலைத்திருந்தது. அப்படியாக நான் இருந்த வேளையில் என்னுடைய மன தயக்கத்தில் மனமயக்கம் ஏற்பட்டு களைப்பித்து விட்டேன். அப்படியாக என்னுடைய மயக்கத்தால், மனமயக்கத்தால் நான் களைத்து விட்டேன். களைத்த பிறகு என்னுடைய மனம் குழப்பத்தில் இருந்தது. குழப்பத்தில் இருந்த என்னை பாலராமன் ரகுவீரன் பார்த்து சிரித்தார். அப்படி அவர் சிரித்தவுடன் அவர் திருவாயிலிருந்து நான் வெளியே வந்துவிட்டேன் என்று காகபுஜண்ட முனிவர் கருடாழ்வாரிடம் கூறுகிறார். இந்த செய்தி ராமசரித மானசம் உத்தரகாண்டம் என்ற நூலில் விவரிக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினால் உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரிய பரமேஸ்வரன் பார்வதி தேவியிடம் சொன்னதாக ஒரு சுலோகம் உண்டு. உமாஜே ராமசரண ரதபிகத காம மத குரோத நிஜ பிரபுமய தேகையும் ஜகதகேகி ஷன கரகி குரோத. இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், உமையே, காமம், குரோதம், மதம் என்ற நிலைகளையெல்லாம் விளக்கி ராமனுடைய சரணங்களில் ஈடுபட்டவர்கள் எங்கும் ராம பிரபுவினுடைய முகத்தை காம மத குரோதம் இவைகளையெல்லாம் விலக்கி ராம சரணங்களில் ஈடுபட்டவர்கள் தன்னுடைய பிரபுவான ராமனை பார்த்தால் யாரிடம் அவர்கள் விரோதம் பாராட்ட மாட்டார்கள்? ஆகவே விரோதத்தையும் குரோதத்தையும் நாம் விலக்க வேண்டும் என்று சொன்னால் ராம சரணத்தில் நாம் ஈடுபட வேண்டும் என்று பரமேஸ்வரன் பார்வதி தேவியிடம் சொன்னதாக செய்தி சொல்லப்படுகிறது. இதைத்தான் கம்பர் அவர்கள் நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி போகுமே, இம்மையே ராமா என்ற இரண்டு எழுத்தினால். ஆகவே அந்த ராம நாமத்தை நாம் நிதம் நிதம் சொல்லி ராமனுடைய பாதத்தை பற்றி பணிந்தால் சதம் காலம் வாழ்ந்து நம் வாழ்வில் எல்லாவற்றிலும் வெற்றியாகலாம் என்பதைத்தான் ராமஜெய மந்திரம் நமக்கு வலியுறுத்துகின்றது.
Visit, watch, like, subscribe and share our tamilgnanaboomi channels. Thank you.